கிண்ட கிண்ட வரும் மனித எச்சங்கள், கொடுமையின் உச்சம். செம்மணியில் மேலும் தோண்டப்படும் மனித புதைகுழிகள். அகழ்வின் போது இதுவரைக்கும் சிசுக்கள் மற்றும் சிறார்களின் மனித எலும்புக்கூடுகள். யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சிந்துபாத்தி இந்து மைதான பகுதியில் தற்போது தோண்டப்பட்டு வரும் மனித புதைகுழி இடத்துக்கு மேலாக மற்றும் ஒரு மனித புதைகுழி இருப்பதாக அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. தற்போதைய பூர்வாங்க ஆய்வுகளில் இந்த தகவல் தெரிய வந்துள்ளதாகவும், எனவே அந்த பகுதியை முழுமையாக மனித புதைகுழி காணப்படும் பிரதேசமாக பிரகடனப்படுத்துமாறு நீதிமன்றம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதனால் செம்மணி சிந்துபாத்தி இந்து மைதானத்தில் பல நூற்று பேர் ஒரே காலகட்டத்தில் தொகுதி தொகுதிகளாக புதைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அந்த பிரதேசத்தில் அகழ்வாராய்ச்சி பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் உதவி நாடப்பட்டுள்ளது. இதற்கமைய நிலத்தின் கீழ் ஸ்கேன் செய்யப்பட்டு அவற்றின் மாதிரிகள் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும், இதன்போது அந்த பிரதேசத்தில் பாதுகாப்பை அதிகரிக்கவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பகுதியில் மனித புதைகுழி அகழ்வில் இதுவரை சிசுக்கள், சிறார்கள் என சந்தேகிக்கப்படும் மூன்று மனித எலும்பு கூட்டு தொகுதிகள் உட்பட பதினெட்டு மனித எலும்பு கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அடையாளம் காணப்பட்டுள்ள பதினெட்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு அவை சட்ட வைத்திய அதிகாரியின் பாதுகாப்பின் கீழ் வைக்கப்பட்டுள்ளது. அதேவேளை சில எலும்புக்கூட்டு தொகுதிகள் இணைந்த நிலையில் காணப்படுவதால் அவை ஒரே கிடங்கில் தாக்கப்பட்டு இருக்கலாம் என்றும், இதுவரையில் ஆடை அணிகலன்களோ காலணிகளோ எவையும் மீட்கப்படாததால் வெற்றுடல்களாகவே அவை புதைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் சந்தேகம் ஏற்பட்டுள்ளதால் குறித்த பகுதி பாரிய மனித புதைகுழியாக காணப்படலாம் என சந்தேகம் வலுப்பெற்றுள்ளது. அதேவேளை குறித்த பகுதியை மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்த கோரி யாழ் நீதவான் நீதிமன்றில் சட்டத்தரணிகள் விண்ணப்பம் செய்துள்ள நிலையில் அந்த கட்டளைக்கு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மன்று திகதியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.